அப்பா கேளுங்க அப்பா சொல்லுவாரு அவர் பேர்லயும் வீர இருக்குது அவர்கிட்ட வீர இருக்குது அவர் அரசியல்லயும் வீர இருக்குது போர் குணம் புயல் குணத்தோட வீரத்தோட அரசியல் செய்கிற தலைவன் தலைவர் தளபதி அவரை பார்த்து நீ பிளக பிலகாப்பாய நீ கேக்குற விஜய் நீ கேக்குற அவரை பார்த்து குடும்பமே தொடர்ந்து ஆட்சியில் இருக்கு ஒரு குடும்பமே கொள்ளையடிக்குதுன்னு என்ன சொல்றது நீ பேசுறிய என்ன மக்கள் ஓட்டு போடுறாங்க ஒரு குடும்பமே ஆட்சி பண்ணுது ஒரு குடும்பமே தொடர்ந்து ஜெயிக்கிறதுன்னு நீ பாமக அதிமுக காரணம் பேசுறீங்கல்ல பிஜேபி காரணம் இது ஒண்ணு நியமன போஸ்டிங் கிடையாது எம்எல்ஏ போஸ்டிங்கோ முதலமைச்சர் போஸ்டிங்கோ துணை முதலமைச்சர் போஸ்டிங்கோ அமைச்சர் போஸ்டிங்கோ நியமன போஸ்டிங் இல்ல மக்கள் திமுக ஓட்டு போடுறாங்க தலைவர் தளபதி தொடர்ந்து வெற்றி பெறாரு முதல் தேர்தலில் அண்ணன் உதயநிதி வெற்றி பெற்றார் கேட்டால் இவர்கள் நம் பிரதிநிதியாக வர வேண்டும் இவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்று மக்கள் எங்கள் கலைஞர் குடும்பத்திற்கு அங்கீகாரம் தருகிறார்கள் அந்த அங்கீகாரத்தை மக்கள் உனக்கு தரங்களான்னு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் பார்க்கலாம் எவனா இருந்தாலும் எல்லாருக்கும் சொல்றேன் மக்கள் அங்கீகாரம் கொடுத்து இன்றைக்கு பொறுப்பு கொடுறாரு இவ்வளவு இப்படி இவ்வளவு உழைச்சி தான் இன்னைக்கு இந்த இடத்துக்கு தலைவர் தளபதி அவரை பத்தி நீ பேசுற நீ கட்சி ஆரம்பிச்சு மாநாட்டுக்கு வந்த அதன் பிறகு உன் கட்சியினுடைய பொதுக்குழு வந்த அப்புறம் அது ஒரு பரந்து போறன்னு போன அதை தாண்டி நீ வெள்ளத்துல வந்து பாத்தியா மக்களை திருவண்ணாமலை வீடியோ உள்ள போயிடுச்சு எல்லா கட்சியும் போச்சு டெல்லியில இருந்தெல்லாம் வந்தாங்க நீ போனேடா நீ பனை ஒரு பங்களால நடிகைகளோடு பல நடிகைகளோடு பலரோடு கள்ள உறவில் ஈடுபட்டு இருப்பது நீ திமுக பார்த்து சொல்ற பிஜேபி கூட கள்ள உறவு வச்சுட்டாங்கன்னு சொல்றாங்க இன்னைக்கு பிஜேபி ஆண்மையோட அரசியல் எதிர்க்கக்கூடிய ஒரு தலைவர் யாருன்றது கேட்டால் நமது தலைவர் மாண்டவுக்கு தமிழகம் தமிழ் ஸ்டாலிங் வருங்கள் நாளைய தமிழகம் மாண்டுவகம் அண்ணன் புதிய இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் அவன் நமக்கு ரைடு விடுறான் அமலா குத்துறான் பிறா எவ்வளோ பிரச்சனை பண்ணுறான் நம்ம வந்து பைத்தியமா இன்னும் எடப்பாடிக்கு ரைடும் இல்லை அமலா வரல வரும் விடுவோம் ஒன்று காலி பண்ணுவோம்னு சொல்றாங்க அவ்வளோ தான் இன்னும் எதுவும் பண்ணல அதுக்குள்ளேயே ஓடி போய் காலைல உண்டாச்சேங்க அவன் இவ்வளோ ரைடு விட்ட கூட நாளைய தமிழகம் மாண்டுபோக அண்ணன் புதிய இன்னைக்கு கெட் அவுட் மோனின்னு சொன்னார் சொல்றது உனக்கு தைரியம் தடா நான் இவனை கேட்குறேன் விஜய் கேட்குறேன் குடும்பமே கொள்ளேறியும் சொல்றா விஜய் நீ என்ன விளக்கு பிடிச்சி பாத்தியா விஜய் சார் ஹண்ட்ரெட் பர்சன்ட் கண்ட்ரி குட்டி பாலிட்டி அவங்க அரசியல் என்னன்னு தெரியாது அவன் அந்த பரோட்டா கடையில பரோட்டாக்காக மாவு கலந்து வச்சிருப்பாங்க இல்ல அந்த பரோட்டா மா மாதிரியே இருக்கும் மூஞ்சி புஷ்ஷி ஆனந்தன் பேர் அவன் என்ன சொல்லணும் புதுசா உக்கம் போய்க்கிறான் ஒரு லாட்டர் செஞ்சி மாதிரி திரு லாட்டர் செஞ்சிக்கிறான் அதை அவன் விடலட்சித்த கட்சியில் இருந்தான் அங்கே அந்த திருமாவளாச்சிட்டாரு அப்படின்னா அப்புறம் கேக்கு போகலான்னு பார்த்தான் எடப்பாடி வேளாண் அப்படி நீங்க எனக்கு போல சிக்கல் நீ வேற எப்படாரு அப்படியே பிஜேபி சுற்றி பார்த்தான் இப்போ விஜய் கிட்ட இன்னும் தேர்தல் பிரிவு பிரச்சார செயலாளர் அப்படி ஒரு பொறுப்பு எந்த கட்சியும் நான் பார்த்ததே இல்ல அவனை கூட்டி மேடையில பார்க்கிறான் இப்ப அவன் தான் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் முதல் மனைவி உன் மகளை நீ பாதுகாப்பாக வீட்டில் வச்சிருக்கிறாயா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று பேசுகிற நடிகர் விஜய் உன் மனைவி உன் மகளை நீ வீட்டிலே பாதுகாப்பாக வைத்திருக்கிறாயா யாருக்கு நான் உதவி பண்ணியிருக்கிறியா எங்க அண்ணா வந்தா எங்க அண்ணா வந்தால் பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும் ஏய் அப்படி தப்பி அவன்கிட்ட ரொம்ப உறவு வச்சுக்காதீங்க கைவிச்சிருவான் மோசமானவன் விஜய் பொம்பளை பொறிக்கை ஓகேவா உன்னை சொல்கிறேன் கேட்டுங்க எங்க அண்ணா வந்தா எங்க அண்ணா யாருக்கு உதவி பண்ணிக்கிறேன் உன் சட நடிகை நடிகைகளுக்கு எத்தனோ பேர் வலிமையில் இருக்காங்க நலிந்து போயிருக்காங்க உங்களோட நடிச்சோமை கூட யாருக்குன்னா நீ உதவி பண்ணிருக்கா கூப்பிட்டு ஆளை ஒருத்தனம் மாதிரி எத்தனை பேர்னா போட வச்சுக்கடா எத்தனை பேர்னா போட வச்சுக்கோ அவன் நிர்மல் லேடி இருக்கே பிஜே பி இவனெல்லாம் போடுறோம் உன்னை காலி பண்ணுறதுக்கு திமுகவினுடைய மயிர கூட கொடுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்பி வந்தான் பேர் அத்தனை பேர் நடுவன் வாங்கல சின்ன பசங்க அதனால் நடிகர் விஜய் சொல்கிறேன் என்ன சொல்கிறது திமுகவை எதிர்க்கிற ஸ்டெந்தெல்லாம் உனக்கு ஒரு துளி கூட கிடையாது எங்கள் திமுக பொறுத்த வரைக்கும் நீ ஒரு பச்சா தெருவில் கோலி ஆடுற பப்பர் ஆடுற ஒரு சின்ன பையன் சின்ன பையன் விஜய் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் நிற்கிற தொகுதியில் வந்து நிற்கிறியா கட்டிய மனைவியை துரத்திட்டு பல பெண்களோட கல்ல உருவத்திருக்கிற கள்ளத்தனமான மனிதன் நீ விஜய் பார்த்து பேசு மரியாதையாக பேசு இது திமுக டிஎம்கே நாட் ஒன்லி பொலிட்டிகல் பார்ட்டி டிஎம்கே மூமெண்ட் பி கேர்ஃபுல் சகோதர சகோதரிகளே குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அந்த நடிகர் விஜய் என்ன சொல்றதா அந்த அளவு கட்சி ஆரம்பிச்சிருக்கான்ல டிவி கே தமிழக வெத்து வெட்டு கழகம் டிவி கே ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காங்கள விக்ரவாண்டியில் மாநாடெல்லாம் போட்டோம் வந்தாலும் பரந்தூரில் ஒரு பண்ணா இருந்தால் வந்தால் அது ரெண்டு தான் வெளியே வந்தால் அது மாதிரி வெளியே வரல ஏசி ஏசிரூமோடும் சரி கேரவேனோடும் சரி பனையூர் பங்களாவில் தன்னுடைய ஆசை நாயகி திரிஷா மற்றும் பல பெண்களோடு கள்ளத்தொடர்பு வைத்துக்கொண்டு உல்லாச வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த நடிகர் விஜயனுடைய கட்சி டிவிக்கே ஒரு பொதுக்குழு நடத்தினாங்க அந்த பொதுக்குழுவில் என்னெல்லாம் பேசினாங்கன்றத நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க கத்திரம் மாண்புக்கு தமிழக முதல்வர் முத்துவில் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே பேரில் மட்டும் வீர்தான் போராது வேற எதிரா இருக்கு இருக்கணும்ன்ற இப்ப என்ன கோவம் வராது எனக்கு வேற எதிரா இருக்கணும் இருக்கக்கூடாதுன்ற அவர் பத்தி எல்லாம் பேசணும் இருக்குதா நான் விஜய் கேட்கறேன் அவரை பத்தி பேசணும் தகுதிக்குதா அவர்னா உன்ன மாதிரி சினிமாவில் நடிச்சுட்டு திடீர்னு அரசியலுக்கு வந்தாரா ஐம்பது வருஷம் உழைச்சிருக்காரு அவர் அரசியல் வரும்போது விஜய்க்கு சொல்றேன் தலைவர் தளபதி அரசியல் வரும் வயசு என்ன தெரியுமா பதினாறு வயசு அவங்க அப்பா டாக்டர் கலைஞர் அதே பதினாறு வயசு தான் திருவாரூர் வீதியிலே கையிலே தமிழ் கொடி எந்த இந்தியனை தேடி வந்த பெண்ணை கேள் நீ நாடி வந்த கோலை உள்ள நாடு இது வேலைன்னா பதினாறு வயதில் மொழி போராட்டத்தில் அன்னை தமிழை பாதுகாக்க கால்ச்சட்டை போட்ட மாணவனாக களத்திற்கு அரசியலுக்கு வந்தவர் அதே வரலாறு தான் எங்கள் தலைவர் தளபதிக்கு இருக்குது பதினாறு வயசுல முடித்திருத்தும் கடையில் இளைஞர் திமுக தொடர் நான் தெரியுமாடா அவனுக்கு விஜய் பேர்ல மட்டும் வீரம் அது தெரியுமா பதினாறு வயசுல பதினாறு வயசுல நம்முடைய தலைவர் தளபதி இளைஞர் திமுக தொடங்கி அந்த வயசுல அறிஞர் அண்ணாவடை வந்து கோபலாபுரத்தில் இளைஞர் திமுக கொடியேற்றி கலைஞரின் மகன் தேர்தலில் நிற்கிறார் கட்சி தேர்தல் இருந்து வட்ட பிரதிநிதி மாவட்ட பிரதிநிதி பொதுக்குழு உறுப்பினர் ஜான்சி அணி பூங்காவில் தொடங்கப்பட்ட இளைஞர் அணியில ஐவர் குழு ஒருவராக வராரு இளைஞர் அணி செயலாளர் திருமணமாகி ஒரு மூன்று மாதத்தில் அவர் தேர்நிலை சென்ற இடம் சென்னை மத்திய சீரில் மிஸ்ஸா கைதியாக இருந்தார் இதெல்லாம் ஒன்று தெரியுமாடா அவங்க அப்பா கேளுங்க அப்பா சொல்லுவார் விஜய் கேட்குற அவர் பேர்லேயும் வீரம் இருக்குது அவர்கிட்டயும் வீரம் இருக்குது அவர் அரசியலையும் வீரம் இருக்குது புயல் கடும் புயல் மனம் போர்குடும் போர்குணம் புயல் மனத்தோடு வீரத்தோடு அரசியல் செய்கிற தலைவன் தலைவர் தளபதி அவரை பார்த்து நீ பிளகாப்பாய் நீ கேட்குற விஜய் நீ கேட்குற அவரை பார்த்து அவரை பார்த்து நீ கேட்குற மூணு மாசம் கல்யாணம் மூணே மாசில் அவர் மிசா சிறையில் இருந்தார் கொடுமனம் அப்படி இப்படி இல்லை நீ எல்லாம் அப்படி உதவாங்கன்னா வெட்டா உக்காளி கச்சே வா வெளிநாட்டு கூட்டிவிடுவேன் எவ்வளோ அடிச்சிருப்பான் சாப்பிட்ற சாப்பாடுல மண்ணை கலந்து கொடுத்தான் ஒரு குஷ்ணோகி தங்கி இந்த ரூமில் ஒரு ரூம் கொடுத்தாங்க அந்த குஷ்ணோகி தொடச்சி போட்ட அந்த ரத்த கரைப்படுத்த பஞ்சியெல்லாம் இருக்குது வித்தியாசம் அதிகாரி அவரை கொலை செய்யணும்னு வயிற்றுல எட்டி எட்டி வச்சாங்க அன்னைக்கு அவருக்காக அண்ணன் சிட்டி பாபு சென்னை மேயராக இருந்த அண்ணன் சிட்டி பாபு இறந்தே போனார் அவ்வளோ வரலாறு இருக்குது எங்கள் அண்ணன் உதயநிதி பற்றி அந்த மேடையில் அந்த திருட்டுலாட்ட சிட்டி இருக்கிற பொறுக்கி பையன் அந்த திருட்டு பையன் அந்த ஆதவ அந்த பேசணா அண்ணன் உதய அவர்கள் பிறப்பே ஒரு பிறக்கும் போதே ஒரு போராளி எங்க அண்ணியார் மாத கர்ப்பிணியாக இருக்கும் பொழுது தலைவர் தளபதியை பார்ப்பதற்கு சென்னைக்கு சென்னை மத்திய சிறைக்கு செல்கிறார் எங்க அண்ணன் உதயநிதி வைத்து இருக்கிறார் அவர் பொறக்கும் போதே போராளி உழைச்சி எண்பத்தி ஒன்பதுல சட்டமன்ற உறுப்பினர் தொண்ணூத்தி ஆறுல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்மையர் நாற்பத்தி நான்காம் வயதில் சென்னை மாநகரத்தின் மேயர் மக்கள் ஓட்டு போட்டாங்க ஒரு குடும்பமே தொடர்ந்து இருக்கு ஒரு குடும்பமே கொள்ளையடிக்குதுன்னு என்ன சொல்றது நீ என்ன மக்கள் ஓட்டு போடுறாங்க ஒரு குடும்பமே ஆட்சி பண்ணுது ஒரு குடும்பமே தொடர்ந்து ஜெயிக்கிறதுன்னு நீ பாமக அதிமுக பேசுறீங்கல்ல பிஜேபிக்காரனா இது ஒன்றும் நியமன போஸ்டிங் கிடையாது எம்எல்ஏ போஸ்டிங்கோ முதலமைச்சர் போஸ்டிங்கோ துணை முதலமைச்சர் போஸ்டிங்கோ அமைச்சர் போஸ்டிங்கோ நியமன போஸ்டிங் இல்லை மக்கள் திமுக ஓட்டு போடுறாங்க தலைவர் தளபதி தொடர்ந்து வெற்றி பெறாரு முதல் தேர்தலில் அண்ணன் உதயநிதி வெற்றி பெற்றார் என்று கேட்டால் இவர்கள் நம் பிரதிநிதியாக வர வேண்டும் இவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்று மக்கள் எங்கள் கலைஞர் குடும்பத்திற்கு அங்கீகாரம் தருகிறார்கள் அந்த அங்கீகாரத்தை மக்கள் உனக்கு தராங்களா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பார்க்கலாம் எவனா இருந்தாலும் எல்லாருக்கும் சொல்றேன் மக்கள் அங்கீகாரம் கொடுத்து இன்னைக்கு பொறுப்பு கூறுவார் இவ்வளவு இப்படி இவ்வளவு உழைச்சி தான் இந்த இடத்துக்கு தலைவர் தளபதி அவரை பத்தி நீ பேசுற நீ கட்சி ஆரம்பிச்சு மாநாட்டுக்கு வந்த அதன் பிறகு உன் கட்சியினுடைய பொதுக்குழு வந்த அப்புறம் அது பறந்து போறன்னு போன அதை தாண்டி நீ வெள்ளத்தில் வந்து பாத்தியா மக்களை திருவண்ணாமலை வீடியோ உள்ள போயிடுச்சு எல்லா கட்சியும் போச்சு டெல்லியில இருந்து எல்லாம் வந்தாங்க நீ போனியாடா நான் விஜய் கேட்கறேன் நீ போனியா சொல்லு நீ போன நீ பனையூர் பங்களால நடிகைகளோடு பல நடிகைகளோடு பலரோடு கள்ள உறவில் ஈடுபட்டிருப்பது நீ திமுக பார்த்து சொல்கிறான் கூட கல்லூர் வச்சுருக்காங்கன்னு சொல்கிறாங்க நாம்லாம் இன்னைக்கு பிஜேபி ஆண்மையோடு அரசியல் எதிர்க்கக்கூடிய ஒரு தலைவன் யார் என்று கேட்டால் நமது தலைவர் மாண்புக்கு தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் நாளைய தமிழக மாண்புகான் நம்ம முதியை ஸ்டாலின் அவர்கள் அவன் நமக்கு ரைடு விடுறான் அமலாக்கத்துறைன்றான் எவ்வளோ பிரச்சனை பண்ணுறான் நம்ம பார்த்து பயந்துமா இன்னும் எடப்பாடிக்கு ரைடும் இல்லை அமலாக்கத்துறையும் வரல வருவோம் விடுவோம் இன்னும் காலி பண்ணுவோம்னு சொல்கிறாங்க அவ்வளோதான் இன்னும் எதுவும் பண்ணலை அதுக்குள்ளேயே ஓடி போய் காலில் உண்டாச்சாங்க காலில் வந்துட்டு சர்தார் வல்லபாய் பட்டேல் போல் அமித்ஷா இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் பட்டேல் போல் அமித்ஷா இரும்பு மனிதர் தமிழ்நாட்டின் இரும்பு மனிதர் எடப்பாடி பழனிசாமி நந்தால் உதயகுமார் பேசுறார் இரும்பு மனிதரா யாரு எடப்பாடி அப்ப இந்த இரும்பு மனிதர் ஏன் போய் அமித்ஷா காலில் விடுறாரு ஓ அவரு நேஷனல் லெவலில் இரும்பு மனிதர்னா இவர் ஸ்டேட் லெவலில் இரும்பு மனிதர் பார்த்து எடப்பாடி காயில காயில போட்டு போறாங்க இரும்பு மனிதர் சொல்லி பேச்சுப்படுத்துக்கு ஆனா எல்லாரும் பயப்பட நாங்க பயந்துமா ஆண்மையோட அவங்க எதிர்க்கொள்ள பிஜேபி ஏ அவன் இவ்வளவு ரைடு விட்டு பிறகு கூட நாளைய தமிழக மாண்புக உதயநிதி ஸ்டாலின் கெட் அவுட் மோடி சொன்னார் அதை சொல்றது உனக்கு தைரியம் தானா நான் இவனை கேட்கறேன் விஜய் கேட்கறேன் உனக்கு தைரியம் இருக்குதா பிரதமர் பேரே சொல்லாம இல்ல பேசுன சும்மா அதுல டூப்பி உங்க பிஜேபி பேச்சு தரலாம் எல்லாம் சும்மா ஊரியா மாத்திர வேலை அதெல்லாம் ஊரியா மாத்திர வேலை என் ஒரு அஸ்டன்ட் டைரக்டர் எழுதி கொடுக்குறான் குடுவுமே கொள்ளையடிக்கிறதுனு சொல்றியடா விஜய் நீ என்ன விளக்கு பிடிச்சி பாத்தியா நீ என்ன விளக்கு பிடிச்சி பாத்தியா குடுவுமே கொள்ளையடிக்கிறதுன்னு பேசுறிய என்ன சொல்றது நீ அரசியல் பச்சா அரணிக்கர் போட்ட பையன் நீ தெருவில் கோழி ஆடி பொம்பரம் போடுற ஒரு பிள்ளைக்கா பையன் அரசியல் நீ சின்ன பையன் உனக்கு எல்கேஜி பாய் பாலிடிக்ஸ்ல நீ அது கூட கிடையாது எல்கேஜி கூட கிடையாது அரசியல் நீ இல்லிட்டரேட் டாக்டர் விஜய் இல்லிட்டரேட் இன் பாலிடிக்ஸ் விஜய் ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்ட்ரிபியூட் இன் பாலிடிக்ஸ்

நீங்கள் எனக்கே பல சிக்கல் நீ வேறு எப்போன்ட்டார் அப்படியே பிஜே பக்கம் அப்படியே பொறுக்கி போய் சுற்றி பார்த்தான் இப்போ விஜய் கிட்ட வந்துட்டான் அவன் இன்னும் தேர்தல் பிரிவு பிரச்சார செயலாளரும் அப்படி ஒரு பொறுப்பு எந்த கட்சியும் நான் பார்த்ததே இல்லை அவனை கூட்டி மேடையில் உட்கார வச்சுக்கிறான் இப்போ அவன் தான் இவனை இயக்கிறான் இப்போ அவன் தான் இவனை உனக்கு என்ன தெரியும் அரசியல் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா முதல் உன் மனைவி உன் மகளை நீ பாதுகாப்பாக வீட்டில் வைத்திருக்கிறாயா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று பேசுகிற நடிகர் விஜய் உன் மனைவி உன் மகளை நீ வீட்டிலே பாதுகாப்பாக வைத்திருக்கிறாயா அவங்கள எங்கேயோ அமுச்சுட்டு நீ ஒன்று நாயகி திருச்சா ஒரு ஒரு நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு திருச்சா நாயகி பல ஆசை நாயகிகளோடு உயர் ரக வெளிநாட்டை மதுபானங்களை எழுதி விட்டு ஜல்சா செய்து கொண்டிருக்கிற ஒரு பண்ணையாராக வளக்கூடிய தானே நீ தானே கட்டின பொண்டாட்டியும் பொண்ணு நீ வீட்டில் வச்சுக்காமல் திறச்சிட்டேன் யாரும் பார்த்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்றது இதை நாலு பொண்ணு விட்டு பேச வைக்கிறான் அவங்களுக்குலாம் எழுதி கொடுத்து ஒரு இஸ்லாமிய பெண் ஒரு சகோதரி பேசுவாங்க அதை பார்த்து பார்த்து படிக்குதுப்பா அந்த பொண்ணுங்க என்ன அவங்க எழுதி கொடுக்குறாங்க அது படிக்குது அதே சேலத்துலேருந்து ஏதோ ஒரு இன்ஜினியர் ஒரு பொண்ணு படிக்குது பேசிச்சு அதெல்லாம் எழுதி கொடுத்து அவரை சின்ன சின்ன பசங்க தான் வாடகை வாய் ரெடி பண்ணிட்டான் அதில் யாருன்னு பார்த்தா இந்த டிவியில எல்லாம் விளம்பரம் வரும் இந்த மன வியாபாரம் பண்றாங்கல்ல ஃபிளாக் போட்டால் அதில் வந்து இந்த ஆங்கர்ஸ் நடிகைங்க பேசுவாங்க அதுக்குன்னே இருக்குவாங்க மாடல்ஸு இவங்கள கொண்டு போய் அந்த தாயத்தேக புறவை கட்டிட்டு அந்த பேஜ் ஒன்று கொடுத்துட்டு அவ்வளோ ஆ பேசு அங்கே யாராவது ஒரு ஐம்பது வயசால அறுபது வயசால யாருன்னா பேசணும்லாங்க சின்ன பசங்க அரசியலுக்கு வரணும் இளம் பெண்கள் அரசியல் வரணும் எந்த கட்சியான திம்பா வரணும் எந்த கட்சியும் பொது வாழ்க்கைக்கு வரது வரவேற்கத்தக்கது ஆனால் அவங்க ராங்காக கைட்னஸ் பண்ணாத அவங்கள ராங்கா கைட்னஸ் போறாத என்ன நீ பண்ணிட்ட வெள்ளத்தில் பாதிப்பட்ட மக்களுக்கு ஐம்பது பேர் மூட்டுக்கு வர வச்சு இவர் இதை பாய் பெட்ஷீட்டு தலைக்காணி கொடுக்குறாரு சும்மா ஒரு நியூஸுக்காக உன் கட்சிக்காரன் செத்துட்டான் ஒரு பெரிய நிர்வாகி டெத்துக்கு போனியா ஒரு அரசியல் கட்சி தலைவனா வாழ்வு சாவு நோவு எல்லாத்துக்கும் போனோம் பொண்டாட்டி பக்கத்தில் போட்டீங்கன்னா கூட பஞ்சாயத்து வரும் அதுவும் பேசணும் அதுதான் பொது வாழ்க்கைன்றது நீதான் உன் முன்னாடி கூட இல்லையே மத்த முன்னாடி கூட நீ போய் படுத்து கிடக்குற நீ எப்படி இதுக்கெல்லாம் நீ பேசுவ யாருக்கு உதவி பண்ணிருக்கிறியா எங்க அண்ணா வந்தா எங்க அண்ணா வந்தா பெண்களுக்கு பாதுகாப்பா இருக்கும் ஏய் அப்பி தப்பி அவங்க ரொம்ப உறவு வச்சுக்காதீங்க கை வச்சிருவான் மோசமானவன் விஜய் அவ்வளவு ஓகேவா ஒண்ணு சொல்றேன் கேட்டுங்க எங்க அண்ணா வந்தா எங்க அண்ணா யாருக்கு உதவி பண்ணிக்கிற உன் சக நடிகை நடிகைகளுக்கு எத்தனோ பேர் வறுமையில் இருக்காங்க நலிந்து போயிருக்காங்க உங்க கூட நடிச்சவங்க கூட யாருக்குன்னா நீ உதவி பண்ணியிருக்கா கூப்பிட்டு சொல்லு தல நடிகர் அச்சு தட்டி மெட் ஸ்டார் எத்தனை பேர் உதவி பண்ணார் வெளியே தெரியாது வெளியே தெரியாது இன்னைக்கு சினிமாவில் நம்பர் ஒன் யாருன்னு கேட்டால் அஜித் தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அஜித் சூர்யா நாலாவது இடம் தான் நீ விஜய் நடிகர் சூர்யா அறம் ஃபவுண்டேஷன் எத்தனை பேர் உதவி பண்றாரு நிறைய பேர் ஏ அந்த பாலான் ஒரு தம்பி இல்ல நடிகர் இந்த விஜய் டிவில வருவார் பாலான் ஒரு தம்பி இருக்கார்ல இருக்காரு பாலான் ஒரு தம்பி டிவில வருவாரு நிறைய ஆங்கர்ஸ் வருவாரு அந்த சமைக்கிற அந்த நிகழ்ச்சி நிறைய இதில் வருவார் நிறைய படங்கள் நடிக்கிறாரு நடிச்சுட்டு இருக்காரு ரொம்ப ஏழ்மையான பையன் பணக்கார பையனால் ஒன்றும் கிடையாது பணக்கார பையன் கிடையாது அந்த பையன் இவ்வளோ உதவி பண்ணுறாரு பார்க்குறியா ஹாஸ்பிட்டலில் உங்களுக்கு உதவி பண்ணுறது இல்லாத பட்டவங்களுக்கு உதவி பண்ணுறது சக நடிகை நடிகளுக்கு உதவி பண்ணுறது வங்கல் ராயான்னு சொல்லி ஒரு நடிகர் மொட்டத்தில் வடிவமைப்படுத்தின ஆந்திராக்கர் அவர் உடம்பு சரியில்லைன்னு சோசியல் மீடியாவில் பேசுகிறார் உடனே அப்போ ஒரு லட்ச ரூபா போடுறார் அக்கௌண்ட்டுக்கு சிம்பு கூட கொடுத்தா அப்படியே ஃபஸ்ட்டு கொடுத்து பாலா பிந்து நடிகை இப்போ பிந்து கோஷ நடி பிறந்தாங்க தமிழ் சினிமாவில் அவங்க அந்த உருவத்துக்கு இப்போ உருவத்தை பார்த்தா வித்தியாசமே இல்லை அவ்வளோ உடம்பு காசு அப்படி நடிகைகள் நடிகைகளுக்கு நீ உதவி நடிகை எத்தனை நடிகர் இருக்காங்க போன நிறைய பேர் இருக்காங்க உதவி உங்க உங்க கூட கூட ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் படத்தில் ஏதோ அந்த பெங்களூரில் நடிகை சீமான் ஆறு முறை ஏழு முறை அபாஷன் பண்ணி அந்த பொண்ணு வாழ்க்கையை நாஸ்தி பண்ணிட்டான் அப்படிப்பட்ட நடிகைகள் அழிச்சதுனா ஆதரவாக பேசியிருக்கியா அவங்கள உதவி பண்ணியிருக்கியா யாருக்கும் உதவி பண்ணாம பொந்துக்குள்ள ஏறி மாதிரி பொந்துக்குள்ள இருந்து ஏசியில இருந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டைரக்டா சிஎம் இவர் பேசுறது நம்ம ஒரு அரசியல் கட்சி தரோம் நம்ம கூட இருக்கிற நம்ம கணக்கு போடுவாங்க உன் நண்பன் யார் சொல் நீ யாரு நான் சொல்லுறேன்னு சொல்றாங்கல்ல மென்மே கம் மென்மே கோ அது எழுதுந்து ஒருத்தர் இவன் இன்னொருத்தர் பேர் சொல்கிறான் ஏன்னா தெரியாத விஷயம் நான் பேசக்கூடாது எனக்கு ஒரு விஷயம் தெரியல நான் பேச மாட்டேன் அத்தை இவருக்குதான் இங்கிலீஷ் தெரியுமா உன் கூட வருது யாரு அவன் ஆதவ அவன் யார் அவன் திருடம் தானே மாத்தினுடைய மாப்பிள்ள தானே திருட்டு பயன் தானே கோள் அடிச்சிருக்கிறோம் தானே விடுதலை சித்தலை கட்சியில இருந்து அண்ணனைக்கே சிக்கல் உள்ளான்னு பார்த்தான் வெளியே அம்ச்சர் எழுச்சி தமிழன் அவன் என்ன பேசுறான் உன்ன மேடையில் வச்சுக்கினு அந்த விஜய் பொதுக்குழுல என்ன பேசுறான்னா மதிமுகவை அழிச்சது

அவர் அவர் ஆனரபிள் தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் ஆனரபிள் எம் கே ஸ்டாலின் இஸ் வெரி குட் அட்மினிஸ்ட்ரேட்டர் அன் பப்ளிக் லீடர் பட் அவர் பிரைம் மினிஸ்டர் அன் பிக்னிக் மினிஸ்டர் அன் பிக்னிக் மினிஸ்டர் அப்படின்னு பேசினார்ல பேசினார் ஆரோக்கியமா இருக்காரு மதிமுக இருக்குது உள்ளாட்சியில் இருக்காங்க எம்எல்ஏ இருக்காங்க மதிமுக அழிஞ்சு போயிச்சு இந்த பொறுக்கி போய் சொல்றோம் ஆதரச்சனா சொல்றான் அதே மாதிரி விடுதலை சக்தி அழிச்சிரு போறாங்க விடுதலை சக்திகள் காலியாக போகுது அப்படின்னு பேசுறான் இதை பார்த்த சிறுத்தைகள் சும்மா இருக்குது அவங்க ஊடுஞ்சவங்க உதவித்தவ இன்றைக்கூட விடுதலை சத்துகள் பெண்கள் மாநாடு திருவண்ணாமலை மாவட்டத்திலங்க நடத்துனாங்க அவ்வளோ கூட்டம் லட்சக்கணக்கான பேர் அந்த கூட்டத்துக்கு வராங்க திமுக ஒரு சேர்ந்தால் அவங்க வளருவாங்க யாரும் அழிஞ்சுதா வரலாறு இல்லை திமுக யாரும் அழிச்சுதான் வரலாறு இல்லை இவங்கள வச்சுன்னு பண்ணுறா ஒரு கணிப்பு ஒன்று வருது இந்த என்டிடி ஒரு குரூப் கருத்து கருத்துக்கணிப்படுத்தாங்க அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா சிஎம் வந்து என் ஸ்டாலின் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரெண்டாவது பிளேஸ் விஜய் என்றாங்க அதை நான் நம்பலை

இவரும் டைரக்டா சிஎம்ஓ வந்துடுவோம் எல்லாரும் எம்ஜிஆர் ஆ எம்ஜிஆர் இளைஞர் அடிச்சு கட்சி ஆரம்பிச்சு முதலமைச்சர் வந்தார்னா விஜய் அவர் டைரக்டா கட்சி ஆரம்பிக்கல டைரக்டா கட்சி ஆரம்பிக்கல அவர் திமுக இருந்தார் தலைவர் கலைஞருடைய கதை வசனத்தை நடிச்சார் தலைவர் கலைஞருடைய கதை வசனத்தை சினிமாவில் பேசுனால அவருடைய வசனத்தை பேசுனால புரட்சிக்கிறான் வசனத்தை பேசுனால புரட்சி தலைவர் ஆனாரு என்ன சொல்றது அவர் திமுக உறுப்பினராக சேர்த்தார் கலைஞர் கிட்ட அறிவு பண்ணி கொடுத்தாரு திமுக எம்எல்ஏ ஆனார் ரெண்டு முறை சிறுசேனக்கு துணைத்தலைவா தலைவர் பொருளாளர் ஆகினாரு அதன் பிறகு திமுக தொண்டனை அழைத்து சென்று கட்சி ஆரம்பித்து முதலமைச்சர் வந்தார் அவர் ஆனாலும் பட்ட விஜயகாந்தை சைனா முடியல எதிர்கட்சி தலைவர்களுக்கு வந்தார் சைனா முடியல தேர்தல் சந்தித்த முதல் தேர்தல் அவர் மட்டும் ஜெயிச்சார் பல தொகுதி டெப்பாசிட் வாங்கினாங்க நீ மாட்டேன் மக்கள் நீ முதல் நீயே ஜெயிக்க மாட்டேன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எம்எல்ஏவா பிரஜாராஜன் சிரஞ்சீவி கட்சி ஆரம்பித்தார் இருபத்தி நாலு எம்எல்ஏ என்ன ஜெயிக்கிறார் அவர் மட்டும் நின்று அவரால் கட்சி நடத்த முடியல காங்கிரஸ் போய்ட்டு அந்த கட்சி அவங்க தம்பி பவன் கல்யாணத்தை கொடுத்துட்டாரு நீங்க ஜனசேனானு கட்சி வச்சிருக்காருல்ல பவன் கல்யாணம் ஆந்திரா டெப்டி சிஎம் அது சிறையுடைய கட்சி தான் ஜனசேனா கட்சி அந்த அளவு வருஷம் போராட்டி தான் இடத்துக்கு வந்தார் பிஜேபி சந்திராமநாயக கூட்டணி செய்து இப்படி சிவாஜி சிவாஜி விநேஷனோட அவரும் நடிக்கிறார் ரஜினி அரசியல் வரணும் முடிவு எடுத்தார் நான் வரணும்னு அப்புறம் பார்த்தார் இந்த வேலைக்காவதர் நான் வரலான்ட்டாரு ரஜினி பலரும் நான் சொல்லுவேன் கர்நாடகாவில் கொடி கட்டி பறந்தார் ராஜகுமார் நடிகர் அவர் எவ்வளோ அரசியல் அவர் அரசியல் இருந்தால் சிஎம் ஆயிருப்பார் ராஜகுமார் அவங்க பையன் புனித் ராஜகுமார் சமீபத்தில் இறந்தார் அவர் அவர் எனக்கு அரசியல் வேணான்னாரு நீ டைரக்டா வந்திருக்க ஏண்டா சின்ன சின்ன பசங்களை கூப்பிட்டு அவங்களுக்கு எழுதி கொடுத்தா அவங்கள பேச வச்சுட்டா அவங்கள பேச வச்சிட்டா ஒரு குடும்பமே கொள்ளடிக்குது சொல்றேன் நீ என்ன விழுந்து பிடிச்சியா ஒரு குடும்பம் மட்டும் ஆட்சி பண்ணுறதுன்னா மக்கள் ஓட்டு போடுறோம் ஆட்சி பண்றோம் நான் எடப்பாடிக்கு சொல்றேன் உன் மூணாவது இடான்றான் நீ திமுக வந்து எதிர்த்து பேசிட்டு இருக்க எடப்பாடி நீட்டுக்கு வாக்குறுதி கொடுத்தீங்களா என்னாச்சு என்னாச்சு ஏன் நீ போய் அமித்ஷா நான் போய் மக்கள் பிரச்சனை பேசுறது தான் நான் போய் அமித்ஷா பார்த்தேன்னு சொன்னேன் நீட்டை பத்தி பேசுறது அமித்ஷா கிட்ட எட்டு வச்சு பூரை தொத்தி கொடுப்பாங்க எனவே விஜய் வந்து நீ வந்து இந்த சின்ன சின்ன பசங்கள் வச்சுன்னு என்ன சொல்றது எதுக்கும் வெளியே வராத சும்மா நீ பண்ற பரசியில திராவிட முன்னேற்றக் கழகத்தை எதிர்ப்பது முதலமைச்சரை குறித்து பேசுவதற்கெல்லாம் உனக்கு எந்த தகுதி கிடையாது என்ன நீ ஆயிரம் பொதுக்குழு நடத்து இன்னைக்கு ஆயிரம் பொதுக்குழு நடத்து ஒரிஜினா மாதிரி எத்தனை பேர்னா கூட வச்சுக்கடா எத்தனை பேர்னா கூட வச்சுக்கோ அவன் நிர்மல் ஏடிஎம்கே பிஜேபி இவங்கெல்லாம் உன்னை காலி பண்ணுறதுக்கு திமுகனுடைய மயிரை கூட கொடுக்க முடியாது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உன்னை நம்பி பேர் அத்தனை பேர் நடுவெல்லாம் சின்ன பசங்களும் இந்த நாம் தமிழர் கட்சியில் எந்த பசங்களும் பூராத்தையும் கூட்டினான் அவங்க தான் பேசுறது இந்த டிவியில் பேட்டி தரது பேச பேசிச்சா நீ ஒரு ஆளா நீ ஒரு ஆளா அதனால் நான் அன்றைக்கி விஜய் சொல்கிறேன் என்ன சொல்கிறது திமுகவை எதிர்க்கிற ஸ்ட்ரெந்தெல்லாம் உனக்கு துளிவூட கிடையாது எங்கள் திமுக பொறுத்த வரைக்கும் நீ ஒரு பச்சா தெருவில் கோலையாடுற பம்பராடுற ஒரு சின்ன பையன் சின்ன பையன் விஜய் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் நிற்கிற தொழிலில் வந்து நிற்கிறியா நான் கூப்பிட்றோண்ண விஜய்யை கூப்பிட்றேன் எங்கள் நாளைய தமிழகம் மாண்பகம் துணை முதலமைச்சர் திராவிட இனத்தின் தளபதி அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சேப்பாக்கம் திருவள்ளிக்கணி தொகுதியில நிக்கிறார் நம்ம வந்து நிக்கிறியா ஆம்பளை இருந்தா வாடா கல்ல உறவு வச்சிருக்காங்களா கட்டிய மனைவியை துரத்திட்டு பல பெண்களோட கல்ல உறவு கள்ளத்தனமான மனிதன் நீ விஜய் பார்த்து பேசு மரியாதையா பேசு இது திமுக டிஎம்கே நாட் ஒன்லி என் பொலிட்டிக்கல் பார்ட்டி டிஎம்கே மொமெண்ட் பி கேர்ஃபுல் நன்றி வணக்கம் நாளை இன்னொரு பதிவில சந்திக்கிறேன் குடியாத்தன் குமரன்